அப்ப இந்த பாவமான உலகத்துல நம்ம நீதியாய் வாழ்வதற்கு நமக்கு வந்து பரிசுத்த ஆவியானவருடைய உதவி தேவை.
ஆமென்.
அப்ப நம்ம எல்லாரும் பரிசுத்த ஆவியானவர் நம்ம இருதயத்துல இருந்து வாசம் பண்ணி அவர் நம்மை நடத்த வேண்டும் என்று நம்ம எல்லாரும் வாஞ்சிக்கணும்.
ஹalleluya.
அவருடைய சித்தத்தின்படி நடக்க நம்மை ஒப்பு கொடுக்கும் போது நம்ம அதிசயங்களை காண்போம். நம்முடைய சித்தத்தினால, நம்மளுடைய பிளான்ஸ்னால, நம்மளுடைய யோசனைகள்னால நம்ம வந்து ஜெயித்திடலாம் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது நிறைய நேரத்துல நம்ம தோல்விகளை தான் சந்திக்கிறோம். ஆனா பரிசுத்த ஆவியானவருடைய உதவியோட நம்ம நடக்கும்போது, அவர் நம்மை ஆளுகை செய்யட்டும்னு நம்ம முழுவதுமாய் அர்ப்பணிக்கும் போது தேவன் நடத்துகிற விதம் வந்து ஆச்சரியமாய் இருக்கிறது. நான் உங்களுக்கு ஒரு சின்ன விஷயத்த நான் சொல்றேன், ஒரு நடந்த சம்பவத்தை நான் சொல்றேன். ஐடா ஸ்கடர்ன்ட்டு ஒரு அமெரிக்கன் வந்து ஒரு ஒரு பொண்ணு. அவங்க அவங்களோட தாத்தா, அவங்களோட அப்பா எல்லாருமே வந்து நம்மளுடைய தேசத்துக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து அவங்க மிஷினரிகளாக வாழ்ந்திருந்தாங்க. அவங்க வந்து ஒரு டாக்டர்ஸ் தான். அவங்க குடும்பமே வந்து மருத்துவ குடும்பம். அவங்க சேவை செய்யணுன்ற நோக்கத்தோட நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து அவங்க வந்து சேவை செஞ்சுட்டு இருந்தாங்க வேலூர் அந்த நகரத்தில். ஆனால் வந்து ஐடா ஸ்கடர்ன்றவங்களுக்கு வந்து அமெரிக்காவில் வாழ்வது தான் பிடிச்சிருந்துதான், அந்த தேசம் தான் பிடிச்சிருக்கு. இங்கே வந்து இருக்கிற அந்த ஏழைகளையும் பசியையும் பட்டினியும் பார்க்கறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லை. அதனால் அவங்க இங்கே வரவே இல்லை. அவங்க தாய் தகப்பனை கூட விட்டுட்டு அவங்க அங்கேயே தங்கி இருந்துட்டாங்க. ஆனால் ஒரு நாள் வந்து அவங்களுடைய அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால அவங்கள பார்க்கிறதற்காக அவங்க தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தாங்க. வந்து பார்த்து அவங்களோட ஒரு பத்து நாள் தங்கி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கும்போது அவங்க நிறைய பார்க்குறாங்க நம்ம தமிழ்நாட்டில். இது வந்து இப்போ நடந்ததில்லை, ரொம்ப முன்னாடி ஒரு தொண்ணூறுகள் நடந்தது. அப்போ வந்து அவங்க அதை பார்த்துட்டு, என்ன இவ்வளோ பசி பட்டினியோடு இருக்காங்க எல்லாரும், இவ்வளோ கஷ்டத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க, இந்த மாதிரி இடத்துல எப்படி தான் எங்கள் அப்பா அம்மா வாழ்கிறாங்களோ, எனக்கு இது விருப்பமே இல்லை, நான் சீக்கிரமாக ஊருக்கு போயிடணும், நான் அங்கே போய் நல்லா படித்து நல்லா செட்டில் ஆகணும் அப்படின்னு நினச்ச அந்த ஐடா ஸ்கடரோட வாழ்க்கையில் அன்று ராத்திரி ஒரு வ ஒரு சம்பவம் நடந்தது. அது அவங்க வாழ்க்கையை மாற்றி போட்டது. அன்னைக்கு நைட்டு வந்து அவங்க அப்பாவும் அம்மாவும் வெளியே போயிருக்கும்போது, அவங்க தனியாக வீட்டில் இருக்கும்போது கதவு தட்டுகிற சத்தம் கேட்டு அவங்க திறந்து பார்க்குறாங்க. ஒரு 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 நாற்பது வயது ம மதிப்புள்ள ஒரு ஆள் வந்து கதவு தட்டி அழுகுறாரு. என்னுடைய மனைவி வந்து பிரசவ வேதனையில துடிச்சிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு இங்கே பக்கத்தில் ஹாஸ்பிட்டல்லாம் எங்களுக்கு கிடையாது, உங்கள் அப்பா வந்து டாக்டர்னு எனக்கு தெரியும், நீங்கள் வந்து எங்களுக்கு எங்கள் மனைவிக்கு வந்து பிரசவம் பார்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆனால் அவங்க வந்து டாக்டர் கிடையாது. அவங்க டாக்டர் கிடையாதுன்றனால அவங்க சொல்கிறாங்க, என்னால் முடியாது, வேணா எங்கள் அப்பா வந்தோடனே நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த ஆண் சொல்கிறாரு, ஆண் வந்து ஒரு பிரசவத்தை பார்க்கறதுக்கு எங்கள் நாட்டில் வந்து நாங்கள் விட மாட்டோம், அது எங்கள் அனுமதிக்க முடியாது, எங்களுடைய கலாச்சாரப்படி அது வந்து தப்பு, அதனால வந்து வேணாம், அப்ப என்னுடைய மனைவியை காப்பாற்ற யாருமே இல்லையான்னு அழுதுட்டே போயிடுறாரு. மறுபடியும் ஒரு ஒரு ரெண்டு மணி நேரத்துல மறுபடியும் ஒருத்தர் வராரு. அவரும் அதே விஷயத்த சொல்றாரு, அதே காரணத்திற்காக. இவங்க அதே தான் சொல்றாங்க. ஆனா வந்து அவரும் ஏற்றுக்கொள்ளல, வேணான்ட்டு போயிடுறாரு. மூன்றாவது ஒரு நபரும் வராரு, அதே காரணத்திற்காக. அப்ப மூன்று பேருமே வந்து ஒரு அழுதுட்டு அவங்க வந்து மரண படுக்கையில இருக்கிற ஒருத்தங்களுக்காக வராங்க. ஆனா இவங்களால உதவி செய்ய முடியல அந்த நேரத்துல. அவங்க வந்து ரொம்ப வேதனைப்படுறாங்க. ஆனாலும் வந்து அவங்களுக்கு வந்து அவங்களால எதுவும் பண்ண முடியாதுன்னா அவங்க டாக்டருக்கு படிக்கவே இல்லை. அவங்க அப்பா படிச்சிருக்காரு, ஆனா அவரால் உதவி செய்ய முடியல. அப்ப இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை நினைச்சிட்டே அவங்க அழுதுட்டே வந்து தேவனிடத்துல வந்து ஜெபம் பண்றாங்க. என்ன இப்படி ஒரு சூழ்நிலையில இருக்கு, என்னால் எதுவும் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை தான் நினைச்சு அழுதுட்டு இருந்தாங்க. ஆனாலும் அவங்களுடைய விருப்பம் எல்லாமே வேற. ஆனா ஆவியானவர் அந்த நேரத்துல அவரோ அவங்களோட இடைப்பட்டு சொல்றாரு, இந்த தேசத்துல ஒரு டாக்டரா உன்னை நான் வர வைக்கணும்னு தான் நான் இந்த இடத்துல உன்னை வர வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட சொல்றாரு. அவங்களால அதை ஏற்றுக்கொள்ளவே முடியல. நான் வந்து என்னுடைய ஆசை, என்னுடைய விருப்பம் எல்லாம் நான் அமெரிக்கால செட்டில் ஆகுறது மாத்திரம்தான். இந்த நாட்டுல வந்து இந்த மக்களுக்காக கஷ்டப்பட்டு என்னுடைய வாழ்க்கையை தியாகம் பண்ண எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா ஆவியானவர் அவர்களோடு தொடர்ந்து பேசும்போது அவர்கள் அவர்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து அமெரிக்காவுக்கு மறுபடியுமாய் போய் அவங்க டாக்டர் படிப்பை முடித்து விட்டு இங்கேயே வந்து வாழ்நாள் முழுவதும் நம்முடைய தமிழ்நாட்டில் வேலூரில், நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க C M C வேலூர், அந்த ஹாஸ்பிட்டலை துவங்கினது அவங்க தான், ஐடா ஸ்கடர். அவங்க ஒரு மிஷினரியாக தன்னையே ஒப்பு கொடுத்துட்டாங்க. அப்போ ஒரு மெடிக்கல் மிஷினரியாக வர்றது வந்து சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா அவங்க வந்து தன்னுடைய படிப்பு எல்லாத்தையும் காசு கொடுத்து படித்து விட்டு ஃப்ரீயாக வந்து இங்கே வந்து மருத்துவத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம பெண்கள் வந்து பிரசவத்திற்காக கஷ்டப்படக்கூடாது, மரண மரணத்தை சந்திக்கக்கூடாதுன்ற ஒரு காரணத்திற்காக. அப்போ வந்து ஆவியானவர் வந்து ஒருத்தருடைய வாழ்க்கையை திருப்பும் போது அது அவர்களுக்கு மாத்திரம் ஆசீர்வாதம் கிடையாது, சந்ததிகளை ஆசீர்வாதமாய் மாற்றுகிறது. இப்போ அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து அவங்களோட பெண், அதுக்கப்புறம் அவங்களோட பிள்ளைங்க, அவங்களோட பிள்ளைங்கன்னு இன்னும் நடத்தி கொண்டு வருகிறாங்க. எவ்வளோ பேருக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கிறது. அப்போ நம்முடைய வாழ்க்கையிலையும் ஆவியானவருக்கு நம்ம இடம் கொடுத்து ஒரு சூழ்நிலையை நம்ம கடந்து வரும்போது சந்ததிகளை தேவன் ஆசீர்வாதமாய் மாற்றுவார்.